10 பிரமாணங்களை அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த திருவிருந்து நேரத்திலே அவர்கள் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படின்னால் இந்த காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது இயேசுவானவர் மிக தெளிவாக இந்த இடத்துல அவர் சொல்லத்தக்கதாக, அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னாலே எல்லாம். ஏன்னா அந்த லோகோ யார்? அந்த logo in the beginning was the logo என்று நான் சொன்னேன் இல்லையா? ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த லோகோ யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சகலமும் அவரிடத்திலிருந்து உண்டானது, அவரால் உண்டாக்கப்பட்டது சகலமும். அப்போது அதனால தான் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு வரான் என்று சொல்லத்தக்கதாக ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை இந்த இடத்துல அவர் சொல்லத்தக்கதாக. அதனால தான் கொலோசியர் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், பவுல் சொல்லுகிறது இல்லையா? பவுல் என்ன ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்படிதானே? பரலோகத்திலுள்ளவைகளும் பூலோகத்திலுள்ளவைகளுமாய் காணப்படுவதும் காணப்படாதவர்களுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் அதிகாரங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது என்று சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சத்தியத்தை, ஒரு காரியத்தை அவர் எழுதத்தக்கதாக இல்லையா? கிறிஸ்து உயர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் அந்த யோவான் என்னும் சுவிசேஷத்தினுடைய புத்தகத்தினுடைய மைய கருத்தாக நமக்கு சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது தானே. அப்போது அவர் தன்னை உலகத்திற்கு ஒளி, நான் உலகத்தில் இருக்கும்பொழுது உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? இப்படியாக வழியும் சத்தியமும் ஜீவனுமாக அவர் இருந்து உலகம் முழுவதையும் பிரபஞ்சம் முழுவதையும் வழி நடத்தி வரக்கூடிய இறைவனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பதை நம்மால் நன்றாக அறிந்து கொள்ளலாம். அப்போ ஒரு காரியம், வியாழக்கிழமை பாடத்தில் வேத வாக்கியங்களும் சத்தியமும் என்ற தலைப்பு. செவ்வாய்க்கிழமை நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், புதன்கிழமை நானே சத்தியம் என்று அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். வியாழக்கிழமை பாடத்தில் வேத வாக்கியங்களும் சத்தியமும் இல்லையா? சத்தியம்னு சொல்லும்போது ரெண்டத்தை நம்ம சொல்கிறோம். ஒன்று இயேசுசாமி சத்தியம், இன்னொன்று வேத வாக்கியங்கள் இல்லையா? இந்த சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தப்படுத்தும் உடைய வசனமே சத்தியம் என்று யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லத்தக்கதாக. அப்போனா உங்களுக்கு இந்த வேத வாக்கியங்களை அதனால தான் இயேசுசாமி என்ன சொல்கிறாரு, ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படிதானே வழி அவர், சத்தியம் அவர். சத்தியம் என்பது வேதாகம் மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசுவே அந்த சத்தியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஜீவன், வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்குன்னு சொல்வது மாத்திரமல்ல, சத்தியம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு, ஒன்று இயேசாமியை சொல்கிறோம், இன்னொன்று தேவனுடைய வார்த்தைகள் சத்தியம் உள்ளவைகளாக அவைகள் இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் அதுதான் அவர் என்ன சொல்கிறாருங்க, இந்த சத்தியத்தை பற்றி தான் அவர் சாட்சி கொடுக்க வந்தேன் என்று என்ன செய்கிறாரு, பிலாத்துவினிடத்தில் அவர் பேசும்போது சொல்லத்தக்கதாக. அப்படிதானே? அதுக்கு முன்னால் எத்தனையோ அவதார புருஷர்கள் வந்தார்கள், அதன் பின்பு அவதார புருஷர் என்பதும் வந்தார்கள். எல்லோரும் இறைவனிடத்திற்கு வழியை காட்டுகிறேன் என்று சொன்னார்களே தவிர நான் தான் வழி என்று என்ன பண்ணல, யாருமே சொல்ல. இயேசுவானவர் மாத்திரமே அதை வந்து அவர் உரிமை கொண்டாடுறாரு. நான் தான் வழி, என்னிடத்தில் வாருங்கள், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு செல்ல முடியாது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், மிக தெளிவாக தன்னை பற்றிய ஒரு காரியத்தை அவர் சொல்லத்தக்கதாக. அதனால தான் வியாழக்கிழமை பாடத்தில் நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே இல்லையா. இவங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி அந்த வேத ஆராய்ச்சின்றது இல்லை ஜனங்கள்கிட்ட. ஜனங்கள் அவரை நம்பாமற் போனதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, வேத பரிசேயர் சொன்னதை தான் அவங்க கேட்டாங்களே தவிர அவங்க என்ன செய்யலை, இயேசு ஆனவர் வேத வாக்கியத்தை ஆராய்ச்சி செய்யணுன்ற அந்த எண்ணம் அவங்கக்கிட்ட இல்லை, அப்படிதானே. அதனால தான் அவங்க அவரை அறிந்து கொள்ள முடியாமல் போனதற்கு காரணம் இல்லையா. நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் வரக்கூடுமோன்னு தான் சொன்னாங்களே தவிர, நாசரேத்து துன்மார்க்கமிக்க சிற்றூராக இருந்துச்சு. அவர் பெத்லகேமில் பிறந்தவன்றது அவங்களுக்கு கடைசி வரலாம் விளங்கலை. பிறந்து உயிருக்கு பயந்து இயேசுவானவரை எடுத்துக்கொண்டு பெற்றோர்கள் ஓடினார்கள் எகிப்துக்கு. பின்பு திரும்பி வந்து நாசரேத்தில் செட்டிலாகி அங்கே வளர்ந்தாங்கன்றது அவங்களுக்கு விளங்கலை, தெரியல. கேட்டாவது தெரிஞ்சிருக்கலாம் இவங்க எப்படி, இவருடைய பிறப்பு எப்படிப்பட்டது, அப்படிதானே. ஆராய்ச்சி என்று சொல்வது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அதனால இயேசுசாமி சொன்னார் வியாழக்கிழமை பாடத்தில், ஆராய்ந்து பாருங்கள், என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று அவர் சொல்லத்தக்கதாக. அப்படின்னா உங்களுக்கு இந்த முக்கியமான இந்த காரியத்தில் வந்து அவர் என்ன செய்கிறாரு, வேத ஆராய்ச்சியை பற்றி ஆண்டவராகிய இயேசு பேசத்தக்கதாக. சகலமும் இயேசுவே சத்தியமே உருவானவர் மட்டுமல்ல, அவர்தான் சத்தியம். சத்தியம் என்பது ஒரு கருத்தோ கருத்தியலோ அல்ல, ஒரு நபர். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா. அவர் வந்து அவருக்கு முன்னால் எத்தனையோ அவதாரங்கள் என்று சொல்லவங்க வந்தாங்க, பின்னாலே வந்தாங்க. யாருமே என்ன சொல்ல, நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன், என்னிடத்திற்கு வாருங்கள் என்று சொல்லலாம். இறைவனை காட்டுகிறேன்னு தான் சொன்னாங்களே தவிர யாருமே தான் தான் என்று என்ன பண்ணல சொல்ல. இவர் ஒருவர் மாத்திரமே அவதார புருஷர்கள் இல்லையா. அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை தான் தான் என்று சொல்லி தெளிவாக உலக ரட்சகர் என்று சொல்லியும் சொந்த இரட்சகராக இருப்பதற்காகவும் தனது ஜீவனை கல்வாரி சிலுவையிலே மனிதனுடைய பாவங்களுக்காக அவர் செலுத்தத்தக்கதாக. அப்படிதானே? அப்போது இந்த சகரியாவினுடைய தீர்க்க தரிசனம் நம்ம பார்க்கும்போது மத்தேயு 22:31 லூக்கா 1:70 வாசிக்கிறோம். தேவன் ஆதி முதற் கொண்டிருந்த தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசன வாக்கியங்களினால் தாம் சொன்னது நிறைவேறத்தக்கதாக. என்ன வேதத்தை இவங்க ஒழுங்காக ஆராய்ச்சி செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஏமாந்து போகிறதுக்கு வழியே இருந்திருக்காது, அப்படிதானே? ஆனால் இப்போ அவங்க வந்து ஏமாந்தாங்க, சாத்தான் இடத்துல ஏமாந்தாங்க அவங்க, அப்படி தானே? இயேசுவானவரை வந்து உலக ரட்சகராக அவங்களால் அறிந்து கொள்ள முடியல இல்லையா? அவர் உபதேசங்கள் மோசேயின் உபதேசங்களுக்கு எதிராக இருப்பதாக நினைச்சாங்க. நிறைய தப்பான ஒரு எண்ணம் அவரை பற்றி என்ன செய்தாங்க, அவர்கள் வைத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். இயேசுவானவர் சொன்னார், நான் மறுபடியும் வருவேன் என்று அவர் சொல்லத்தக்கதாக, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு வரான் என்று அவர் சத்தியமே உருவானவர், உலகங்களை உருவாக்கினவர். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அவரே சகலமுமாக இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் வந்து என்ன செய்கிறோம்னா, தோற்றத்தை வச்சு சிலர் ஏமாந்துட்டாங்க இல்லையா? இயேசுசாமியுடைய தோற்றத்தை வச்சு அவர் வந்து மரியாளுடைய மகன் அல்லவா, ஒரு பொருளாதார நிலையிலே பின்தங்கின ஒரு குடும்பத்தில் அவர் பிறந்தார் இல்லையா? அவர் எப்படிப்பட்ட நிலையில் பிறந்தார் அப்படின்னா, ஒரு கார்பெண்டருடைய வீட்டில், ஒரு உட் ஒர்க்கருடைய வீட்டில் பிறக்கிறாரு. உட் ஒர்க்கருடைய வீட்டில் என்ன இருக்கும் சாப்பாட்டுக்கு? 3 வேளை சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்கும். இந்த காலங்கள் மாதிரி மரத்தை வெட்டி அதை வந்து டிப்போவில், டிம்பர் டிப்போவில் கொடுத்து இதை எடுத்து அவ்வளோ ஒர்க் இருந்திருக்காது அந்த காலத்தில், அப்படி தானே? அவ்வளோவா சரியான ஆகாரமும் இருந்திருக்காது அவங்களுக்கு, சரியான சம்பாத்தியமும் இருந்திருக்காது. அவர் வந்து ரொம்ப தாவீது ராஜவம்சத்தில் அவர் பிறந்திருந்தாலும் கூட அவங்க என்ன நிலையில் பிறக்கிறாருன்னா, பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கின ஒரு வீட்டில் போய் அவர் பிறப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி தானே? அந்த பிறப்பை வந்து அவங்களால ஏற்றுக்க, அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு ராஜாவாக வருவார், மேசியா வந்து இஸ்ரவேலுக்காக ரோமர்களோடு போராடி அந்த ரோமன் யோக்கிலிருந்து என்ன செய்வார், ரோம பாரத்திலிருந்து சுமையிலிருந்து தங்களை விடுவிப்பார் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுவானவர் சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்கு உரியது அல்ல என்று சொல்லி அவர் சொல்லத்தக்கதாக. அப்போனா அதை நம்ம முதலாவது இந்த ஆராய்ச்சி இல்லாமல் போனபடினால ஏசாமியா தான் சொல்கிறார் வியாழக்கிழமை பாடத்தில், வேத வாக்கியங்களும் சத்தியமும் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆராய்ச்சி இல்லாத போனால் அவங்க ஏமாந்து போனாங்க. மேசியாவை அவங்களால் அங்கீகரித்து, மேசியாவாக இயேசுவானவரை அவர்களால் அங்கீகரித்து கொள்ள முடியாமல் போகத்தக்கதாக இருதயங்கள் இருளடைந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை இல்லையா? அப்போது உலகத்திற்கு ஒளியாக இருக்கேன்னு என்ன செய்கிறார்? மற்ற இடத்துல அவர் சொல்லத்தக்கதாக. அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து அவரை ஏற்றுக்கொண்ட நாம் அவரை இந்த உலகத்திற்கு நாம் அறிக்கையிட்டு அநேகரை கிறிஸ்துவானுடைய பாதபடியிலே கொண்டு வரத்தக்கதாக இல்லையா? ரெண்டு காரியங்கள் ரொம்ப முக்கியம். மூணு காரியம் இந்த வார பாடத்தில். ஒன்று, அவர் சீடர்கள் கால்களை கழுவினது, ஒரு முன்மாதிரியை காண்பித்தது திருவிருந்து ஆராதனையில். அவரது மாம்சமும் அவர் இரத்தமும் மனிதனுக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டது என்பதை அவர் சொல்லத்தக்கதாக, மறுபடியும் வருவேன் என்று அவர் சொல்வதையும், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கேன் என்று அவர் சொன்னதை நம்மால் பார்ப்பதை நாம் ஏற்றுக்கொள்வது மாத்திரம் இல்லை, பிறருக்கு இதை சொல்லணும், அறிமுகப்படுத்தணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்குள்ளாக சென்று அறிமுகப்படுத்தி அநேகரை ஆண்டவராக இயேசுவின் பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்கும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடாது நாம் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மோடு இருப்பார். பிரார்த்தனை செய்வோம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் மத்தியான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தோம் ஆண்டவரே. நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று நீர் சொன்னதை நாங்கள் யோசிக்கிறோம் கர்த்தாவே. ஆமாம் ஆண்டவரே, உலகங்களை உருவாக்கின நீர், அண்ட சராசரங்களை படைத்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிற நீர் ஆண்டவரே, கிருபையினாலே இந்த வசனங்களை போதித்த பொழுது மனு அவதாரம் எடுத்து வந்து அதை ஜனங்கள் நம்பாமற் போனதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவனுக்கு சிலுவையை பரிசாக கொடுத்ததை அந்த உம்முடைய சொந்த ஜனங்களே அதை எப்படி செய்ததை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாங்களோ உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உலக ரட்சகராக, சொந்த ரட்சகராக அங்கீகரித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உண்மையிலே இருந்து வாழ்ந்து அநேகரை உம்முடைய பாதபடியிலே கொண்டு வந்து சேர்த்து நாங்களும் எங்களால் ரட்சிக்கப்பட்டவர்களும் எங்களால் சத்தியத்தை சொல்லி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்களும் பரலோகத்திற்கு வந்து சேர நீர் அனுக்கிரகம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். உண்மையிலே வாழ்ந்து முடிக்க பலன் எங்களை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.